பார்வதி மகாலட்சுமியை கூட்டிட்டு வரணும்னா நம்ம சமுத்திரத்தை கடைஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல தேவர்கள் வந்து ஆயுதமே இல்லாம அவங்களோட பலத்தை வச்சு அசுரர்கள் கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறது காமிக்கிறாங்க. இதை பார்த்த பார்வதி யுத்தத்தோட தீவிரம் அதிகமாகிக்கிட்டே போகுது, இது ஒரு ஆரம்ப நிலை தான், இதே மாதிரி நிலைமை நீடிச்சுட்டே போச்சுன்னா தேவர்கள் அசுரர்கள் கூட ஆயுதம் இல்லாம மோதினாங்க அப்படின்னா பிரபஞ்சத்தோட சமநிலை பாதிக்கப்பட்டுரும். நம்ம உடனடியா சமுத்திரத்தை கடைஞ்சே ஆகணும். ஆபரணங்கள் எனக்கு இல்லாம இருந்தாலும் சக்தி என்கிட்ட இன்னும் அப்படியே தான் இருக்கு. நீங்களே சொல்லியிருக்கீங்களே மகாகாளி சக்தி படைச்சவன்னு, அதனால இப்போ நான் காலனோட சக்தி அதிகப்படுத்துறேன், அப்போதான் படைப்புகள் எல்லாம் அழியாம தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சிவன் அமைதியா தான் கேட்டுட்டு இருக்காரு, பதில் எதுவும் சொல்லல. யுத்தத்துல அசுரர்களை தாக்கு பிடிக்க முடியாம தேவேந்திரன் இதுக்கு மேல நம்ம இங்கிருந்து தப்பிச்சு போறதா நல்லது, மகாதேவர் மகா காளி கிட்ட போய் சரணடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்த தேவர்களை அங்கிருந்து போக சொல்றான். இதை மனக்கண்ணில் பாக்குற அந்தகன் சொல்றான், தேவர்களை எல்லாம் புறமுதுகிட்டு ஓடுறாங்க, ஆனா அவங்களை இன்னைக்கு யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல அவனோட சக்தியை செலுத்த அந்த சக்தி தடுக்கப்படுது. யாரா இருக்கும்னு அவன் கோவத்தோட திரும்பி பார்த்தா குரு உஷானா தான் அந்த வேலையை செஞ்சிருக்காரு. அதோட கோவமா அந்தகன் கிட்ட வந்து என்ன செஞ்சிட்டு இருக்க, நம்ம அசுரர்களா இருந்தா கூட யுத்த நியதியை தவற விடக்கூடாது, தப்பி ஓடுறவங்க மேல தாக்குதல் நடத்துற, இது நியதிக்கு எதிரானதுன்னு எடுத்து சொல்றாரு. அடுத்த காட்சியில பார்வதி எல்லார்கிட்டையும் சொல்றாங்க, மகா காலன் மகா காளியோட சக்தி இன்னும் அப்படியே தான் இருக்கு, நம்ம சமுத்திரத்தை கடையலாம், இதனால எந்த விளைவு வேணாலும் வரலாம், ஆனா அது எல்லாத்தையும் ஏத்துக்க நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சிவன் அதுக்கு ரொம்ப அமைதியா அது உன்னால செய்ய முடியாது பார்வதி அப்படிங்கிறாரு. ஏன் முடியாதுன்னு அவங்க கேட்கவும், சும்பன் நிசும்பன் அவங்களோட எல்லை மீறினாங்க இல்லையா, அப்பவே என்னால அவங்களை அழிச்சிருக்க முடியும், ஆனா பிரம்மதேவர் அவங்களுக்கு கொடுத்த வரத்துக்காக தான் நான் அமைதியா இருந்தேன், காலச்சக்கரத்தோட நிகழ்வை பொறுத்து தான் நீ எந்த செயலையும் செய்யணும் அப்படிங்கிறாரு. பார்வதி ரொம்ப தீவிரமா யோசிச்சுட்டு இருக்க, விதியோட செயலை மாத்த நினைக்கிறது நல்லதில்ல, பிரபஞ்சத்துக்கும் அது நல்லது செய்யாது அப்படின்னு சொல்ல நாராயணன் யார் லட்சியத்தை அடையணுமோ அவங்க தான் பயணப்பட்டாகணும், பசியில இருக்க ஒருத்தன் தன்னோட உணவை தேடி போகலைன்னா அந்த உணவோட அருமை அவனுக்கு தெரியாது, சமுத்திரத்தை கடையறதுனால யாருக்கு பயன் கிடைக்குமோ அவங்க தான் அந்த செயலை செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. பார்வதி உடனே நம்ம தேவர்கள்கிட்ட போகணுமா அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம எங்கேயும் போவேன்னா பார்வதி, நாராயணன் சொல்லிட்டு இருக்கப்ப தேவேந்திரனும் தேவர்களும் மகாதேவா பார்வதி தாயே ரெண்டு பேரும் எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த இடத்துக்கு வந்து சேர்றாங்க. தேவேந்திரன் வந்து எங்களை காப்பாத்துங்கம்மா, நாங்க பலத்தோட பலத்தையும் இழந்து நிக்கிறோம் அப்படின்னு கையை கூப்பி வேண்டி கேட்க சிவன் பார்வதி என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களே கவனிச்சிட்டு இருக்க பார்வதி தன்னை காப்பாத்திக்க தயாரா இல்லாதவங்களை மகாகாளியால கூட காப்பாத்த முடியாது அப்படின்னு சொல்லவும் தேவேந்திரனுக்கு ரொம்ப ஏமாற்றமா இருக்கு. உங்களை காப்பாத்திக்கிற முயற்சி நீங்க தான் செய்யணும் அப்படின்னு பார்வதி முடிவா சொல்லிடுறாங்க. அடுத்த காட்சியில அந்தகனை காமிக்க அவன் ஆத்திரத்துல கத்திக்கிட்டு இருக்கான். அவன் கத்துறதுக்கு ஏத்த மாதிரி அங்க இருக்க பாறைகள் எல்லாம் உருண்டு கீழே விழுக குரு உஷான அமைதியாகன்னு அவனை அமைதிப்படுத்திட்டு இருக்கான். என்னையே தேவர்களை தாக்க விடாம தடுத்தீங்க, எப்பவுமே நமக்கு அவங்க அநீதியை தானே செஞ்சிருக்காங்க, இன்னைக்கு யுத்த நீதின்னு சொல்லி அவங்கள தாக்க விடாம தடுத்துட்டீங்க, நீங்க மட்டும் தடுக்காம இருந்திருந்தா இந்நேரம் அவங்க அழிஞ்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் என்னோட அன்னையும் மகாதேவரோட கட்டுப்பாட்டுல இருந்து மீட்டிருப்பேன் அப்படின்னு சொல்ல, இவ்வளவு கோவம் வேண்டாம் உனக்கு, நாம வெற்றி அடைஞ்சிட்டோம், தேவலோகம் நமக்கு தான் அப்படின்னு அவர் சொல்ல, நம்மளோட எதிரிகள் இன்னும் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நம்ம வெற்றி பெற்றதை எப்படி சொல்லுவீங்க, நான் சின்ன பையனா இருந்தாலும் நான் ஒரு விஷயத்தை தெளிவா சொல்றேன். இங்க இருந்து ஓடின அவங்க இந்த சாபத்துல இருந்து விடுபடுறதுக்கான வழியை கண்டிப்பா தேடி கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு ரொம்ப ஆத்திரத்தோட சொல்லிட்டு இருக்க குரு உஷானாவும் இதை நம்ம கவனிக்காம விட்டுட்டோமே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. அடுத்த காட்சியில கைலாயத்தை காமிக்கிறாங்க. தேவேந்திரன் கேட்கிறான், நீங்க என்னமா சொல்றீங்க, சமுத்திரத்தை எப்படி கடைய முடியும் அப்படின்னு கேட்கிறான். உங்க எல்லாருடைய சக்திகளும் வளங்களும் சமுத்திரத்துல கலந்துருச்சு, இப்போ உங்களுக்கு அது தேவைங்கிறனால நீங்க சமுத்திரத்தை கடைஞ்சுதான் ஆகணும். அதோட நானும் மகாதேவரும் இந்த விஷயத்துல உங்களுக்கு உதவி பண்ண மாட்டோம் அப்படின்னு பார்வதி சொல்லவும் எல்லாரும் அதிர்ச்சி ஆனாலும் தேவேந்திரன் அமைதியா உங்க கட்டளைப்படி நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த செயலை செய்யறதுக்கு எங்களுக்கு உங்களோட வழிகாட்டுதல் வேணும், இவ்வளவு பெரிய சமுத்திரத்தை கடையறதுக்கு எங்களுக்கு மத்து வேணும், அதுக்கு நான் எங்க போறது அப்படின்னு தேவேந்திரன் வருத்தத்தோட சொல்ல பார்வதி யோசனை பண்ணிட்டு, இவ்வளவு பெரிய சமுத்திரத்தை கடையணும்னா கண்டிப்பா ஒரு மலை தான் மத்தா உபயோகிக்க முடியும், மந்தார பர்வத மலையை அழைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசனை சொல்ல, இதையும் கேட்டு தேவேந்திரன் அதிர்ச்சி ஆகிறான். மந்தார மலை ரொம்ப பெருசாச்சு, அதை அங்கிருந்து இங்க கொண்டு வரத்துக்கு நிறைய பலமும் சக்தியும் தேவைப்படுமே அப்படிங்கிறான். சாபத்துக்கு அப்புறம் நாங்க தான் பலம் இல்லாம போயிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசனையோட பாக்குற தேவேந்திரன் கண்களை விநாயகர் படவும் அவர்கிட்ட வந்து, நீங்க தடைகளை உடைச்செறிகிறவர், அதோட சிறந்த ஞானியும் கூட, நீங்க தான் ஏதாவது ஒரு வழி காமிக்கணும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி வேண்ட அவரு ரொம்ப கிண்டலா, சங்கடம் ரொம்ப பெருசுதான் தேவேந்திரா, தாய் தந்தை இதுல பங்கேற்றுக்கிறாங்களோ இல்லையோ, நாம ஒருத்தரோட உதவியத்தை இப்ப நாட முடியும், அவர் தான் நம்ம எல்லாரை விட பலமானவர் அப்படின்னு சொல்லவும் தேவேந்திரன் நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேக்குறான். இப்போ நம்மளை விட பலமா இருக்கிறது அசுரர்கள் தான், அசுரர்களோட உதவியத்தை நம்ம இப்ப வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்ல, அவங்க எப்படி நமக்கு உதவுவாங்க அப்படின்னு murugan கேக்குறாரு. அவங்க தான் நம்மளோட எதிரிகளாச்சு, இப்போ தேவர் உலகத்தையும் கைப்பற்றிட்டாங்க, அவங்க நமக்கு உதவி பண்றதுனால அவங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்க எல்லாரும் அதையும் யோசிச்சுட்டு இருக்காங்க. இது கண்டிப்பா நடக்காது அப்படின்னு murugan சொல்லிட்டு இருக்காரு. ஆனா சிவன் இது நிச்சயமா நடக்கும் அப்படிங்கிறாரு. எல்லாரும் அவர் அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.